Hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மால்குடி சில்க் சாரீ. இந்த hanger collectionsல இருக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம். ஸோ மால்குடி கலெக்ஷன்ஸில் நம்ம வந்து நிறையா இந்த மாதிரியான வெரைட்டிஸ் நம்ம பார்த்துருப்போங்க. லாங் பேக்காகவோ பார்த்துருக்கோம். இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் ருபீஸ் தான். ஸோ இதெல்லாம் வந்து இதில் நிறையா உங்களுக்கு வந்து பேட்டர்ன்ஸ் இருக்கும். இந்த பாருங்கள், இந்த இருக்குது. இதுவும் malgudi collection தான். ஸோ இது எல்லாமே மால்குடி தான். பட் நம்ம பார்த்த கலெக்ஷன்ஸ் சொல்கிறேன். இந்த மாதிரி பார்த்துருக்கோம் நிறையா. இதில் நிறையா வந்து இது எல்லாமே மால்குடி வெரைட்டிஸ் தான். ஸோ இதில் புதுசாக வந்திருக்கக்கூடிய வெரைட்டி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். எனக்கு ரொம்பவே பிடிச்சதை நான் உங்களுக்கு இன்றைக்கி ஷேர் பண்ணுறேன். இது எல்லாமே மால்குடி வெரைட்டிஸில் தான் வச்சுருக்காங்க. இது பாருங்கள், இது ஒரு வெரைட்டிங்க. இந்த மாதிரி ஜரி வருது பாருங்கள், பிரிண்டட் சில்க் மாதிரி. இப்போ நம்ம பார்த்தது இந்த மாதிரி பார்த்தோம். இது வந்து பிரிண்டட் சில்க் மாதிரி குட்டி ஜரி வருது. இதெல்லாம் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு தான். ஸோ இதெல்லாம் அப்படியே செட்டு, இதெல்லாம் அப்படியே ஒரு செட்டு. அதுக்கப்புறம் இங்கே பாருங்கள், இதுவும் மால்குடினாலே இந்த மாதிரி ஜரி வரும் போலங்க. ஸோ இது வந்து ஒயிட் பேக்ரவுண்டில் இந்த மாதிரி உங்களுக்கு ஜரி வருது. நல்லா இருக்குது. இது ஒரு டிசைனாக நல்லா அழகாக கொடுத்துருக்காங்க. இது பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் கிரேப் மாதிரி இருக்குது. ஆனால் இதுவும் மால்குடி தான். த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். நல்லா சாஃப்டாக இருக்குது. ஸோ பிடிச்ச சாரீஸ் எல்லாமே நான் எடுத்து வச்சுருக்கேன். ஸோ இதுவும் வந்து த்ரீ ஃபார்ட்டி ஃபைவ் தான். இந்த பேட்டர்ன்லாம் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இந்த மாதிரி பாந்தினி பேட்டர்ன் மாதிரி கீழே வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு உருவம் மாதிரி மயில் பேட்டர்ன் மாதிரி வரும். ஸோ அதில் எனக்கு புதுசாக இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சுங்க. இது நல்லா ட்ரெண்டியாக இருக்குது. ஸோ இதில் கலெக்ஷன்லாம் இது ஒன்று தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி பாந்தினி டைப்பில் ஒன்று நம்ம எடுப்போம். இந்த கலர் நல்லாயிருக்கு. அப்புறம் இந்த ஒயிட் பேக்ரவுண்டில் இந்த மெரூன் வந்து நச்சுன்னு இருக்குங்க. ஸோ இதை எடுக்கிறோம். இந்த நாலு அது போக இந்த செட்டை அப்படியே நம்ம பார்க்கலாம். இது எல்லாமே மால்குடி கலெக்ஷன்ஸ் தான். இந்த செட்டை அப்படியே நம்ம பார்க்கலாம் இன்னைக்கு. வேறு என்ன அதில் பிடிச்சிருக்குன்னு நான் எடுத்து வச்சுக்கிறேன் மால்குடி கலெக்ஷன்ஸில். இது நம்ம ஏற்கனவே இது மாதிரி ஒன்று எடுத்துட்டோம். நார்மலைஸ்டு பேட்டர்னாக தான் இருக்குது. ஸோ எனக்கு பிடிச்ச சாரீஸ்லாம் நான் எடுத்து வச்சு உங்களுக்கு நான் காட்டுறேன். இந்த கலர் நல்லா ஷைனிங்காக இருக்குது, பிஸ்தா சில்க்குன்னு.
ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த செட்டு வெரைட்டிஸ் நம்ம பார்த்துடலாம். இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் பார்த்துக்கோங்க. முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மால்குடி கலெக்ஷன்ஸ் பார்த்துட்ருக்கோம். லாவெண்டர், இந்த லாவெண்டர், இது இது ஒன்று தானோ?
ஆமாம்.
ஒரே தான். ஸோ இது வேணாம். So lavender, blue, pink, green. So இந்த நாலு கலர்ஸ் நம்ம பார்க்கலாம். காட்டுங்கக்கா, அக்கா காட்டுங்க.
இந்த திருநெல்வேலி எனக்கு ஃபஸ்ட்டே
ஸோ அதுக்கப்புறம் வந்து அடுத்து இங்கே இருக்கிறதும் மால்குடி கலெக்ஷன்ஸ் தான். அது வேறு வேறு வெரைட்டியில் ஒவ்வொன்றும் எடுத்து வச்சுருக்கேன்.
ஃபார்ம் இல்லாமல் அங்கே போயிருக்காரு.
இந்த வெரைட்டி நம்ம ஃபஸ்ட்டு பார்த்துருவோம்.
அந்த அண்ணன் வந்து மறுபடியும் நாங்கள் அவங்ககிட்ட வாங்கிட்டு வந்தோம்.
மால்குடி கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சரி, ஃபார்ம் வந்து கடையிலே வாங்கிட்டு போயிட்டாங்க. நம்ம கொடுத்தோம் நீங்கள் போய் நேரடியாக போய் போய் பாருங்கன்ட்டாங்க.
ஸோ இது முந்தானை,
அங்கே வச்சாரு. ஒரு வாட்டி வாங்கிட்டு ஆ
இது ப்ளவுஸு, ரன்னிங்கில் தான் வருது ப்ளவுஸு.
கடைன்னு உங்களுக்கு கொடுத்தாரு.
ஸோ நம்ம பார்டர் கலருக்கு மேட்சப் ஆகிற மாதிரி நீங்கள் வந்து ப்ளவுஸ் எடுத்துக்கலாம்.
சரி, ஃபார்ம்
ஓகேக்கா, முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு மால்குடி கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துட்ருக்கோம் நம்ம மதுரை நாச்சியாஸில்.
வாங்க அன்னைக்கு வீட்டில் அன்னைக்கு ரெண்டு பேரும் வெளியே போயிட்டோம். ஆஃப்
ஸோ மால்குடி கலெக்ஷனில் அடுத்து பார்க்க போகிறது அழகான ப்ளூ கலர். இந்த கலருக்காகவே நம்ம எடுக்கலாம். ஒரு பெப்சி ப்ளூ வித் ப்ளூ காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க.
நாள் ஆகும்ப்பா அப்படின்ட்டாரு அங்கேயே. அதை க்ளோஸ் பண்ணி பா அதை ஓப்பன் பண்ணி பார்க்கல.
ஸோ இது முந்தான
ஆ பார்த்துட்டாங்க.
ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சிந்தாமணி ப்ளவுஸில் கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் எடுத்து வியர் பண்ணிக்கலாம். இங்கேயே ப்ளவுஸ் செக்ஷன் இருக்குது உங்களுக்கு. ஓகேக்கா,
ம் வெளியில் வந்தாலும் ஃபோன் அடிங்க எனக்கு அப்படின்னு.
இப்போ என்ன அந்த கடை போன
கான்டாக்ட் நம்பர் கேட்டார்.
இந்த கலர் ஓப்பன் பண்ணல.
சொன்னேன்னா ஓப்பன் பண்ணி பார்த்துருப்பாங்க போல, மாற்றிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க.
ஆ காட்டுங்க.
எந்த விவரமாக இருந்தாலும் உங்கள்கிட்ட கேட்குறேன் சார் அப்படின்னு. சரி, வெளியே வந்துட்டு நீங்கள் ஃபோன் அடிங்க என்னன்னு.
இது வந்து முந்தான
ஒம்பது
சாரி உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது.
ஒரு நாளைக்கு காலையிலோட பேசிக்கிறேங்க.
ஓகேக்கா.
இல்லாட்டா ஒரு நாளைக்கு அவர்கிட்ட சொல்லிட்டு போனை கையில் வச்சுட்டு அவர் பேசும்போது வாங்கிக்கலாம்.
ஸோ அடுத்து வந்து க்ரீன் பார்க்கலாம்.
கடை நம்பர் தெரியும் அவங்க அவங்க
ஸோ மால்குடியிலே வந்து இவ்வளோ வெரைட்டிஸ் இருக்குது பாருங்கள். ஸோ மால்குடி கலெக்ஷன்ஸ்லாம் நான் இவ்வளோ வெரைட்டிஸ் இன்றைக்கி தான் பார்க்குறேன். உங்களுக்கு தெரியுமான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது வந்து முந்தான ப்ளவுஸ் வந்து ரன்னிங்கில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த க்ரீனில் நீங்கள் வந்து ப்ளவுஸ் மேட்சப் பண்ணிக்கலாம். ஓகேக்கா.
ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செலவான.
ஸோ அடுத்த கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு ரேஞ்ச் வந்து கம்மியாக தாங்க இருக்குது. Three forty five, three forty five, three forty five தான். ஸோ வாங்க, இது வந்து ஒரு பனாரஸ் லுக்கில் இருக்குது பாருங்கள். இது வந்து முந்தான.
இந்த வாரம் அடுத்தது இது வந்து முந்தானை. இது வந்து அப்படியே ப்ளவுஸ் ரன்னிங்கில் வருது. சாரியோட அப்படியே ரன்னிங்லேயே கொடுத்துருக்காங்க. இந்த ப்ளூவில் கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ப்ளைன் ப்ளவுஸ் கூட போட்டுக்கலாம். ஏன்னா சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி கொச்ச கொச்சம் டிசைன் வரும்போது ப்ளவுஸ் ப்ளைனாக இருந்தால் நல்லாயிருக்கும். ஸோ ப்ளைன் ப்ளூவில் கூட நீங்கள் ப்ளவுஸ் இந்த சாரீக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ மால்குடியில் அடுத்த சாரீ பார்க்கலாம். இதுதாங்க ஒரு டிப்பிக்கல் மால்குடி, ரொம்ப அழகாக இருக்குது இந்த saree. Green and white combination இதுதான் எனக்கு ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ஃபேவரட்டாக இருந்துச்சுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து முந்தானை, இது ப்ளவுஸு, ப்ளைன் ப்ளவுஸ் வந்துடுது. இது முந்தானை. இந்த சாரீ உள்ளே இருக்கக்கூடிய டிசைனை பார்டர் வந்து பார்த்திங்கன்னா ஜரி பார்டரும் இந்த மாதிரி உங்களுக்கு பிரிண்டட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது ஒயிட்டு ஒயிட் பேக்ரவுண்டு, ஒரு மாதிரி டஸ்டி ஒயிட் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து முந்தானை, மெரூனில் வந்து முந்தானை கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளவுஸ் வந்து நீங்கள் மெரூனில் மேட்சப் பண்ணிக்கலாம், அந்த பார்டரோட மேட்சப் பண்ணிக்கலாம். சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடுது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். அடுத்து வந்து பிங்க் அண்டு வயலட் காம்பினேஷனில் இருக்கக்கூடிய சாரீ. ஸோ இது வந்து ப்ளவுஸு, டபுள் சைடு பார்டர் வந்துடுது. இது வந்து முந்தானை. இப்போ சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு அழகான ஒரு டிசைனில் இந்த சாரீ கலெக்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேக்கா, தேங்க்ஸ்க்கா. ஸோ இன்றைக்கி பார்த்த கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி மால்குடி வெரைட்டிஸ் பார்த்தோம். ஸோ இன்னும் நிறையா கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பூனம் ஸ்டோன், பூனம்லேயே வந்து பார்த்தீங்கன்னா பாந்தினி பூனம், பூனம்லேயே இந்த மாதிரி பிரிண்டட் பூனம், அதுக்கப்புறம் பூனம்லேயே வந்து லைன்ஸ் வர மாதிரி லெமன் ஜரி பூனம். ஸோ இந்த மாதிரி ஒயிட் லைன்ஸ் வர மாதிரியான த்ரெட் லைன்ஸ் வர மாதிரியான சாரீஸ். ஸோ இந்த சாரீஸ்லாம் வந்து சோனி மேக்ஸ் கலெக்ஷன்ஸில் வெரைட்டிஸில் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஸோ இந்த மாதிரி டீட்டெயில்டாக ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்க்குறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸ், புது கலெக்ஷன்ஸோட நான் நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.